வணக்கம், welcome back to D S Fashion Designing channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஒரு பிகினர்ஸ்க்கான வீடியோ தான் பார்க்க போறோம். ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து நம்மளோட சாரி, அதுக்கப்புறம் வேட்டி, இந்த மாதிரி எது இருந்தாலும் அந்த ஓரம் அடிப்போம். அது வந்து ஓரம் அடிக்கிறதுல ரொம்ப சிம்பிளான மூணு மெத்தட் தான் நான் இன்னைக்கு சொல்லி கொடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணிட்டு கையால இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நீங்க வந்து ஓரம் அடிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னொரு மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் கரெக்டா பண்ண வராதவங்க சிங்கிள் ஃபோல்ட் பண்ணிட்டு ஒரு ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு ஃபோல்ட் பண்ணி இன்னொரு ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணி பொறுமையா அடிச்சுட்டே வரலாம். நீங்க வந்து இந்த மாதிரி தைக்கும் போது கிளாத் தைக்கிற இடத்துல மட்டும் மிஷின் மேல இருக்கும், மத்ததெல்லாம் கீழே தொங்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டா வராது. ஸோ வந்து நீங்க இந்த மாதிரி தைக்கும் போது சைட்லயும் கிளாத்தை வந்து மிஷின் மேல எடுத்து விடுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து கரெக்டா ஒழுங்கான ஷேப்ல வந்து தைக்க வரும். இது வந்து ஃபர்ஸ்ட் மெத்தட். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா உங்களால ஸ்டிச் பண்ண முடியும். கொஞ்சம் பிகினர்ஸா இருக்கும்போது கஷ்டமா தான் இருக்கும். நீங்க திருப்பி திருப்பி ட்ரை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பர்ஃபெக்டான ஷேப்ல வந்துடும். நான் செகண்ட் மெத்தட் சொன்னேன் இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிங்கிள் ஃபோல்ட் பண்ணி அந்த நீட்டுக்கு அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அந்த சிங்கிள் ஃபோல்ட்ல இருந்து டபுள் ஃபோல்ட் செகண்ட் ஃபோல்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெத்தட் தான் இது. நீங்க வந்து ஸ்டார்டிங்ல உங்களுக்கு ஒரு இடத்துல பெருசா சின்னதா அந்த மாதிரி வர மாதிரி இருக்கும். நீங்க வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறமா பர்ஃபெக்டான ஷேப்ல உங்களுக்கு நீங்க எந்த மாதிரி பெர்ஃபெக்ஷன் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரா வந்துடும். இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோல்ட் பண்ணி அடிச்சிட்டோம் பாத்தீங்களா. இப்போ என்ன பண்ணலாம்னா இந்த ஒரு ஃபோல்ட் பண்ணி அடிச்சோம் பாருங்க, அதையே திருப்பி இன்னொரு ஃபோல்ட் பண்ணி அடிச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் பிகினர்ஸா இருக்கும்போது நம்ம ட்ரை பண்ண மெத்தடு. இந்த மாதிரி பண்ணும்போது கரெக்டா பர்ஃபெக்டான ஷேப்ல வரும். அப்புறமா உங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் போட்ட தையல் தெரியுற மாதிரி இருந்ததுன்னா நீங்க வந்து பிரிச்சு கூட விட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க. இதுதான் வந்து second method. And third method வந்து பாத்தீங்கன்னா அயனிங் மெத்தட். நான் இந்த வீடியோ எதுக்கு இவ்வளோ டீட்டெயிலா போடுறேன்னா, லாஸ்ட் டைம் வந்து ஒரு ஷார்ட் போட்டிருந்தேன் இந்த மாதிரி ஓரம் அடிக்கிறதுக்கு. அதுல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனாலதான் நான் கொஞ்சம் டீட்டெயிலா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் சொன்னேன் இல்லைங்களா தேர்ட் மெத்தட் அயன் பண்றதுன்னு சொல்லிட்டு. இதுல என்ன பண்ணலாம்னா கம்ப்ளீட்டா நீங்க வந்து இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஒரு அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா கரெக்டா அந்த ஷேப் அப்படியே உட்காந்துரும். உங்களுக்கு வந்து பிரிஞ்சு வராது. நீங்க வந்து மிஷின்ல அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டே வந்துடலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபுல்லா எப்படி நம்ம வந்து மடிக்கிறது கஷ்டமா இருக்கு அப்படின்னா நம்ம வந்து பின்ஸ் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஆஹ் ஏதாவது ஃபோல்டு எல்லாம் கரெக்டா வர்றதுக்கு, இல்லைன்னா right right side wrong side அதெல்லாம் செட் பண்றதுக்கெல்லாம் பின்ஸ் யூஸ் பண்ணுவோம் பாருங்க. அந்த மாதிரி பின்ஸ் யூஸ் பண்ணி அங்கங்க ஃபோல்ட் பண்ணிட்டு அப்புறமா நீங்க அயன் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல்லா அயன் ஆயிடும். அது கரெக்டா பிரிஞ்சு ஸ்டிச் பண்ணிட்டே வர வேண்டியதுதான். அவ்வளவுதாங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நம்மளோட சேனல்ல நிறைய யூஸ்ஃபுல்லா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட வீடியோ.